தனுசுலக்னம் லக்னம் தனுசு ராசியில் பிறந்த அனைவருக்கும் மங்களகாரகரான செவ்வாய் சிம்மம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு செல்வதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பார்ப்போம் செவ்வாயின் அமைப்பு காரணமாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர்களின் பாராட்டுகள் கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட உத்தியோகம் சார்ந்த பல்வேறு விதங்களான சலுகைகளை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் அவை உங்களை வந்து சேரும் ஆக உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அனைத்திலும் முன்னேற்றங்கள் உண்டு நீங்கள் உங்கள் பணியில் பிரகாசிக்க பலிச்சிட முடியும் உங்களுடைய சொந்த தொழிலில் மிகப்பெரிய அளவிலான உச்சத்தை தொடக்கூடிய விதத்தில் வளர்ச்சிகள் உண்டு செவ்வாயின் அமைப்பு காரணமாக காலியிடங்களை விற்கவாங்க அதாவது ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு பூமி சம்பந்தமாக பிழைக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த தருணங்களில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக மிகப்பெரிய அளவிலான யோக பலன்களை நிறைந்து பெற முடியும் புதிதாக இடம் நிலம் வீடு வாங்குதல் புதிதாக வீடு கட்டுதல் போன்ற விஷயங்களில் நீங்கள் முயற்சி செய்தால் உங்களுடைய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு செவ்வாயின் அமைப்பு காரணமாக தனுசுராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணத்தில் புதிதாக தொழில் துவங்க வேண்டுமென்றால் துவங்கலாம் இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய பழைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை அதிக அளவில் மேற்கொண்டால் அபரிவிதமான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக உங்களை வந்து சேரும் இதுவரையில் உங்களுக்கு நஷ்டமாகப் போய்கொண்டிருந்த வியாபாரம் மற்றும் தொழில் கூட தற்போது லாபகரமாக மாறும் உங்களுக்கு விலை போகாமல் விற்காமல் தேங்கிக் கிடந்த சரக்குகள் அனைத்தும் இந்த நேரத்தில் லாபகரமாக விலை போகும் கணவன் மனைவி கடந்த காலங்களில் பிரிந்திருந்தால் இந்த தருணங்களில் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு மனதில் நல்ல தெளிவு கிடைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் சரியாகவும் சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் அமையும் ஒரு சிலருக்கு யோகம் நிறைந்து கிடைக்கும் ஐந்தாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது அந்த இடத்தின் அதிபதியான செவ்வாய் ராசிக்கு பத்தாம் இடத்தில் பயணிப்பதால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணவரவு கண்டிப்பாக உண்டு நிலம் பூமி சம்பந்தமாக ஏதேனும் உங்களுக்கு சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சினைகள் இருந்தால் அவற்றிற்கு எளிதான முறையில் நல்ல தீர்வு கிடைக்கும் உங்களுடைய சொத்துக்களில் இருந்து கொண்டிருந்த வில்லங்கங்கள் விலகும் வெளிநாடு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும் வெளிநாட்டிற்கு சென்று வேலை புரிய வேண்டுமென்று ஆசைப்பட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும் தூக்கமில்லாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு அந்த நிலை மாறும் ஏனெனில் அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைத்து மனநிம்மதி மனமகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை நிறைந்து கிடைக்கும் என்பதால் தானாகவே உங்களுக்கு தூக்கம் நன்கு திருப்தியாக வரும் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் உங்களுக்கு லாபங்களை அள்ளிக் கொடுக்கும் மிகப்பெரிய அளவிலான உங்களுடைய இலக்குகளை இந்த தருணத்தில் அடைய முடியும் இன்னும் சொல்லப்போனால் அதிக அளவிலான மிகப்பெரிய அளவிலான பொறுப்புகளை வகிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கும் உயர்ந்த பதவிகள் உங்களை அதுவாகவே தேடி வரும் ஏனெனில் குரு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது அந்த அளவுக்கு சிறப்பு ஒரு ஊருக்கோ ஒரு நகரத்திற்கோ ஒரு நாட்டிற்கோ தலைமை தாங்கக்கூடிய தகுதி இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைத்தே தீரும் மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த பதவிகள் கூடுதல் பொறுப்பு பதவிகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்துள்ளது நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே ஆசைப்பட்டது எல்லாமே இனிதாக நடந்தேறும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடந்தேறும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு புதிய கௌரவ பதவிகள் உங்களை தேடி வரும் நிலையான பதவி கிடைக்கும் தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரமாகும் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் செட்டிலாக கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு வாழ்க்கையில் நிரந்தரமான பணவரவு நிரந்தரமான உத்தியோகம் தொழில் போன்றவை கண்டிப்பாக அமையும் உங்களுடைய யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செல்வாய் பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும் இந்த தருணத்தில் உங்களுக்கு திடீரதிர்ஷ்டங்கள் திடீர்யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் வசதி வாய்ப்புகள் செல்வச்செழிப்புகள் பணதன வசதிகள் கௌரவமான பதவிகள் என எல்லாம் உங்களை அதுவாகவே தேடி வரும் தற்போது கோச்சாரத்தில் சனி குரு செவ்வாய் ராகு போன்ற எல்லா கிரகங்களும் சுபபலத்துடன் அபரிவிதமான முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய விதத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பது தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இந்த செவ்வாய் பயிற்சி காலகட்டம் அமைகிறது பத்தாம் இடம் பலம் பெறுவதால் உத்தியோகத்தில் உயர்வு உண்டு வியாபாரம் தொழிலில் பணவரவுகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும் நல்ல தெளிவு கிடைக்கும் உங்களுடைய செயல்பாடுகள் சரியாக இருக்கும் இந்த தருணம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் காலம் திடீரதிர்ஷ்டங்கள் யோகங்கள் உங்களை தேடி வரும் ஏனெனில் திடீரதிர்ஷ்ட இடமான ராசிக்கு ஐந்தாம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் பத்தாம் இடத்தில் அமர்வது சிறப்பு குருவும் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஜென்ம ராசியை பார்ப்பது கூடுதல் சிறப்பு இன்னும் சொல்லப்போனால் சனி உங்களுடைய ராசியை பார்ப்பதும் சிறப்பு சனி செவ்வாயை பார்ப்பதும் செவ்வாய் சனியை பார்ப்பதும் செவ்வாய் சனி பார்வை பரிவர்த்தனை யோகம் ஏற்படுவது என்பது பணத்தன வசி யோகத்தை ஏற்படுத்துவதும் சிறப்பு சனி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சனியாக இருந்தாலும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு ஏனெனில் சனிக்கு வீடு கொடுத்த குரு ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது சிறப்பு வாய்ந்த அமைப்பாகும் இன்னும் சொல்லப்போனால் குருவிற்கு வீடு கொடுத்த புதன் பலம் பலம்பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதும் சிறப்பு இந்த தருணத்தில் சனியின் வீட்டில் கும்பம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய விதத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே புகழ்பெற்ற பிரம்மாண்டமான மிகப்பெரிய நிறுவனங்களில் வேலை கிடைக்கும் வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு மத்திய அரசாங்கத்தில் வேலை கிடைக்கும் ஏனெனில் ராகு என்பவர் பிரம்மாண்ட கிரகம் இப்படிப்பட்ட ராகுவிற்கு வீடு கொடுத்த சனி குரு வீட்டில் இருப்பதும் குரு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதும் மிகப்பெரிய அளவிலான சிறப்பான அமைப்பாக அமைந்துள்ளது இந்த தருணத்தில் செவ்வாய் சனி குரு போன்ற மூன்று கிரகங்களின் பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பதால் ஆதாயங்களும் லாபங்களும் அனுகூல பலங்களும் அபரிவிதமாக கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை எனவே பணம் மழை பொழிந்து பணம் மலைபோல் குவியம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணவரவுகள் உங்களுக்கு ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும் இந்த தருணத்தில் உங்களுடைய மன உளைச்சல்கள் அலைச்சல்கள் மீறிய பணிச்சுமைகள் குறைந்து உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் இனிமை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் அருமையான நல்லபல அதிர்ஷ்டங்களை கிரகநிலைகள் அள்ளி கொடுக்கின்றன என்பதில் மாற்றுக் கருத்து இல்லை இந்த செவ்வாய் பயிற்சி காலகட்டத்திற்கு முன்னதாக செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் கேதுவை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்ததால் நீங்கள் பல்வேறு விதங்களில் சங்கடங்களை அனுபவித்துக் கொண்டிருந்திருப்பீர்கள் ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கும் பன்னிரண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் கேதுவை நோக்கி நகர்ந்தது அந்த அளவுக்கு அதிர்ஷ்டயோக பலன்களை அள்ளிக்கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை கடந்த காலங்களில் செவ்வாய் கேதுவை நோக்கி பயணித்ததால் குடும்பத்தில் ஒற்றுமை இருந்திருக்காது வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் செல்ல வேண்டுமென்று ஆசைப்பட்டவர்களுக்கு தடைகள் இருந்திருக்கும் எனவே கடந்த காலங்களில் செவ்வாய் பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்தாலும் அவர் கேதுவை நோக்கி பயணித்ததால் உங்களுக்கு பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்டநஷ்டங்களும் சங்கடங்களும் இருந்திருக்கும் புதிய கடன்கள் நிறைய இருந்திருக்கும் என்பது மட்டுமே இல்லாமல் பழைய கடன்களை அடைக்க முடியாமல் வேதனையில் வாடி இருப்பீர்கள் கடந்த காலங்களில் புதிய முடிவுகள் எடுப்பதில் சிரமங்களை சந்தித்திருப்பீர்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்திருப்பது மட்டுமில்லாமல் உடல்நல ஆரோக்கிய குறைவுகளும் இருந்திருக்கும் பூர்வீக சொத்துக்கள் மூலமாக சங்கடங்களை சந்தித்து இருந்திருப்பீர்கள் நீங்கள் எதிர்பாராத திடீரென நஷ்டங்கள் ஏற்பட்டு இருந்திருக்கும் தூக்கம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தொந்தரவுகளை கொடுத்திருக்கும் சரியான தூக்கமில்லை என்று அவதிப்பட்டு கொண்டிருந்திருப்பீர்கள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய பஞ்சமாதிபதியான செவ்வாய் ராசிக்கு பத்தாம் இடத்தில் பயணிக்கிறார் எனவே உங்களுக்கு நிச்சயமாகவே புதிய உத்தியோகம் கிடைக்கும் இந்த நேரத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்ம ராசியை பார்த்து கொண்டே இருப்பது அற்புதமான அருமையான நல்ல அதிர்ஷ்டங்களை அள்ளிக்கொடுக்கக்கூடிய அமைப்பாகும் தனுசு ராசிக்காரர்களான உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கடந்த காலங்களில் கோச்சாரத்தில் சுமார் ஆறு ஏழு மாதங்களாகக் கெட்டுப்போயிருந்தார் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்திற்கு பிறகுதான் சிறப்பான நிலைக்கு தனுசு ராசிக்காரர்களான உங்களுக்கு பயணிக்கிறார் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக உங்களுடைய வியாபாரம் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் கண்டிப்பாக உண்டு குரு உங்களுடைய ராசிக்கு ஏழில் அமர்ந்து கொண்டு ஜென்ம பார்ப்பதால் நீங்கள் மனதில் நினைத்ததெல்லாம் ஆசைப்பட்டதெல்லாம் நீங்கள் ஆசைப்பட்ட நினைத்த அடுத்த கணமே நடந்தேறும் உங்களுடைய நீண்டகால கற்பனைகள் கனவுகள் ஆசைகள் அபிலாசைகள் எண்ணங்கள் என எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் நிறைவேறும் ஏனெனில் குறு சுபபலத்துடன் ஏழில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது என்பது அற்புதமான அமைப்பாகும் இது மட்டுமில்லாமல் செவ்வாயும் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது என்பது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்புதான் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் உங்களுக்கு விரையாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் தற்போது பயணிக்கிறார் இன்னும் சொல்லப்போனால் செவ்வாய் உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கிறார் இது தனுசு ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக்கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது செவ்வாயாக இருக்கக்கூடிய கிரகம் என்பது தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய உடலில் ஓடக்கூடிய இரத்தத்திற்கு காரகன் எனவே உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால் உங்களுடைய உடலில் நோய் குறையும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் ஏனெனில் இரத்தக்காரகரான செவ்வாயால் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அளவு மற்றும் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும் எனவே சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியோடும் அதிவேகத்துடனும் இருக்க முடியும் இன்னும் சொல்லப்போனால் இரத்த ஓட்டம் சீராக இருந்தால் உங்களுடைய ஆயுள் பலம் அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய உத்தியோகத்தை கொடுக்கும் இந்த செவ்வாய் பயிற்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் சிக்கல்கள் போன்ற எல்லாவிதமான விதமான பிரச்சினைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்ல பல மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சி யோகங்களும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது நாட்டைப் பாதுகாக்கக்கூடிய பணிகளில் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு நவகிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும் கனரக இயந்திரங்களுக்கு அதிபதியாகவும் பூமிகாரகன் என்றும் திகழ்கிறார் செவ்வாய் எனவே தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருப்பது அவசியமாகும் உங்களுக்கு அதிக அளவிலான நிலபலங்கள் சொத்து சுகங்கள் இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும் செவ்வாய் உங்களுக்கு பாவக்கிரகங்களோடு தொடர்பு கொள்ளாமல் சுபகிரகங்களோடு சேர்க்கை பெற்று அல்லது தொடர்பு கொண்டோ இருந்தால் உங்களுக்கு சொத்து வகைகளில் அபரிவிதமான செல்வ செழிப்புகள் ஏற்படும் வண்டி வாகனங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் மின்சாரத்திற்கும் நாயகராக இருக்கக்கூடியவர் செவ்வாய்தான் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் பஞ்சுவாலிட்டியாக இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருக்கிறார் என்று அர்த்தமாகும் உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால் உங்களுடைய மனதில் தைரியம் வீரியம் வீரதீர செயல்களை செய்ய முடியும் எதையும் வெல்லக்கூடிய அபரிவிதமான பிரம்மாண்டமான ஆற்றல் கிடைக்கும்